அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். எண்ணாகமம் 17:8 வசனம் பாருங்களேன். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்திற்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. ஐந்தாம் வசனம் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். அப்ப சாட்சி பெட்டியில என்ன பண்றாங்க, அந்த லேவி கோத்திரத்தினுடைய ஆரோனுடைய கோலையும் வைக்கிறார்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இப்பா நிறைய இருக்கு, நான் யாரை சூஸ் பண்றேனோ அவனோட கோல் துளிர்க்கும். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். எப்படி? அதுக்கு என்ன அடையாளம்? நீங்கள் துளிர்ப்பீர்கள். ஆமென். பூ பூத்து துளிர்விட்டு வாதுமை பழங்களை கொடுத்தது. அப்ப ஓவர் நைட் ஒண்டர்ன்றது இதான் பாருங்க. அப்ப அதன் மூலமாய்த்தான் தெரிந்து கொள்கிறோம் நாம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென். சுற்றியுள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள், இவர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அந்த கோல் பாருங்க, என்னைக்கோ ஒரு மரத்துல இருந்து வெட்டி எடுக்கப்பட்ட கோல், அதை வச்சு ஒண்ணும் இல்லை, நடக்கலாம் அந்த மாதிரி. ஆனா ஆண்டவர் சொல்றார், நாம் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன், நீ பிரயோஜனம் உள்ள பாத்திரம். நிறைய நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பிரயோஜனமற்ற பாத்திரம். நான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பிரயோஜனம் உள்ள பாத்திரம். உங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த பிற்போக்கான எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மைகள், என்னாலெல்லாம் முடியாது, நான் ரொம்ப சரியில்லை அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோமே. ஆண்டவர் சொல்றாரு, இதை நான் மாத்துறேன். ஆண்டவர் உங்க வாழ்க்கை எப்படி வைக்க போறாருன்னா, நீங்கள் துளிர்ப்பீர்கள். எப்படின்னா, துளிர்விட்டு பூ பூத்து. ஆமென். அப்ப நம்ம மீண்டு எழும்புவோம். மீண்டும் எழும்பி என்ன செய்வோம்? பூ பூத்து நம்ம வாழ்க்கை வசந்த கால வாழ்க்கை போல இருக்க போகிறது. அதே நேரத்துல நாம் கனி கொடுக்கிறவர்களாயிருப்போம். அருமையானவர்களை, நான் சொல்றேன், நீங்க கனி கொடுப்பீர்கள். கிறிஸ்துவுக்காய் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பீர்கள். உங்களுடைய எண்ணங்களிலே ஒரு மாற்றம், உங்களுடைய செயல்களிலே ஒரு மாற்றம், உங்களுடைய பேச்சிலே ஒரு மாற்றம். நீங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாய் இருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென். எனவே ஒருவேளை உடை ஒண்ணுல்ல, என்னை யூஸ்லெஸ்ன்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க, அந்த நிலையில இருக்கீங்களா? நான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தை சொல்றேன், ஆண்டவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் மீண்டுமாய் உங்களை மறுபடியுமாய் உங்களை செதுக்கி நீங்கள் பூ பூத்து நீங்கள் கனி கொடுக்கும்படியாய் ஆசீர்வாதமாய் வாழும்படியாய் ஒரு மகிமையான வாழ்க்கை வைத்திருக்கிறார். அவர் அப்படியே உங்களை நடத்துவார். அதை பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், இவர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். உங்களை குறித்து நிச்சயமா சொல்லுவாங்க, உங்க கடவுள் உங்களை கொடுத்து வச்சு ஆசீர்வதிக்கிறார் சொல்லுவாங்க. ஆமென். எனவே கர்த்தர் இன்று உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பதை உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் பார்த்து கர்த்தரை அறிவார்கள். நீங்கள் பூ பூத்து மிகுந்த கனிகளை கிறிஸ்துவுக்காய் கொடுப்பீர்கள், கிறிஸ்துவை வெளிப்படுத்துவீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.